ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது போல் கேஸ் ஸ்டவ் வந்து பொங்கி வந்து பொங்கி வந்து என்ன ஆகும்னா ஸ்லோ பண்ணும்போது நின்றோம். நம்ம தெரியாமல் இது போல் வச்சுட்டு போனோம்னா இது ரொம்ப டேஞ்சரஸ். கடையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக்கிடுவாங்க, சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இது நம்ம வீட்டிலையே சூப்பராக சர்வீஸ் பண்ணிக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த சுவிட்சு வந்து எடுத்துடலாம், அப்படியே எடுத்துடலாம். அதில் எதுவும் நெட்டெல்லாம் இருக்காது. இப்போது இந்த ரெண்டு ஸ்க்ரூ இருக்குல்ல, அதையும் கழட்டிடலாம். இப்போ அப்படியே ஸ்டவ்வை வந்து திருப்பி போட்டு உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு நெட் இருக்கும், அதையும் கழட்டி எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் வந்து இது போல் கிளாஸ் ஸ்டவ்வில் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டீலில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இது போல் ஒரு ஒயர் கம்பியை நல்லா பிரித்து எடுத்துட்டு அதுக்குள்ளே விட்டு எடுத்தோம்னா குள்ளே உள்ளே வந்து ரொம்ப இந்த ஆயிலு பொங்கி வர்றது அதெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி நம்ம சுவிட்சை வந்து போட்டுடலாம். ஒரு பத்து பன்னெண்டு முறையாவது இந்த கம்பியை உள்ளே விட்டு நல்லா ஆட்டி விட்டு எடுத்திங்கன்னா அந்த இதெல்லாம் வந்துடும், க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த சுவிட்சை வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். இந்த இது உள்ளே இருக்கிற நெட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கலாம். நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை போட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்படியே போடக்கூடாது, கழுவிட்டு கூட நம்ம க்ரீஸ் போட்டுக்கலாம். நான் நல்லா தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு மறுபடியும் ஃபிட் பண்ணிட்டேன் அது இருந்த மாதிரியே. இதை ஃபிட் பண்ணிவிட்டு இந்த பழுப்பு ஒன்று இருக்குல்ல, நீளமாக அலுமினியத்தில் இருக்கும், அந்த பழுப்பையும் கழட்டி க்ளீன் பண்ணணும். அதையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா டைட் பண்ணிவிடுங்க, பயப்படவே தேவையில்லை. நம்ம கழட்டி பூட்டை தெரிஞ்சால் போதும். எப்படி கழட்டுறோமோ அதே போல் போட்டுருங்க. எல்லாத்தையும் மொத்தமாக கழட்டி வச்சுக்கிட்டு கன்ஃபியூஷன் ஆகாமல் ஒன்று ஒன்றா கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக சர்வீஸ் பண்ண மாதிரியே இருக்கும். நல்லாவே ஸ்டவ் வந்து எரியும், பயப்படாமல் செய்யலாம் அந்த வேலையை. நெட்டெல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டோம், மிஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். அதெல்லாம் கழட்டி பத்திரமா வச்சு போட தெரிஞ்சால் இது போல் பாருங்கள், ஃபிட் பண்ணிட்டேன். இப்போது இதையும் கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு நெட்டு இருக்கும், அதை கழட்டிட்டு இது போல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் தான் முக்கியமாக அடப்பு இருக்கும். இதில் ரொம்ப மைன்யூட்டாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இப்போ இந்த மேலேயும் இந்த போல் கழட்டி எடுத்துக்கிறேன். ரொம்பவே டைட்டாக இருந்தது. இது போல் கழட்டி லூஸ் பண்ணிவிட்டு அந்த நெட்டை வந்து அந்த பழுப்புக்குள்ளே விட்டுடணும். அது வெளியே வராது, வந்துச்சுனாலும் அதுக்குள்ளே விட்டுருங்க, எடுக்காதீங்க. விட்டுட்டு இப்போ அதுக்குள்ளேயும் அது போல் அந்த கம்பி, ஒயர் கம்பி மட்டும்தான் போகும். வேறு அந்த பெருசாக ஹார்டான கம்பியெல்லாம் விட்டு ஓட்டையாக்கிடக்கூடாது. இந்த ஒயர்க்குள்ளே வந்து காப்பர் கம்பி இருக்கும் பாருங்கள், அதை பண்ணாதான் எதுவும் டேமேஜ் ஆகாமல் வரும். இப்போ இந்த பக்கத்தில் ஒரே ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸுக்குள்ளே ஒரு கம்பியை எடுத்து விட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஹோல்ஸ் இதுதான் ரொம்ப சின்னதாக இருக்கும் பாருங்கள். இந்த பூரா கம்பி அதுக்குள்ளே போகாது, ரொம்ப ஒரே ஒரு கம்பி போகிற அளவுக்கு மெல்லிசாக இருக்கும் ஹோல்ஸு. அந்த ஹோல்ஸுக்குள்ளே நான் இப்போது வீடியோக்காக ஒரு முறை ரெண்டு முறை காமிச்சேன், ஒரு பத்து பதினஞ்சு முறையாவது உள்ளுக்குள்ளே விட்டு விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் அதே போல் ஃபிட் பண்ணிக்கிறேன். இது ஒன்று ஒன்றா கழட்டி பூட்டிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் கழட்டுறீங்கன்னா. அதே போல் எல்லாத்தையும் நல்லா டைட் பண்ணிவிடுங்க. நல்லா முதல்ல மேலே ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறமா கீழ்ப்பக்கம் பர்னர் பக்கமும் ஃபிட் பண்ணிடலாம். நல்லா அந்த நெட்டெல்லாம் டைட் பண்ணிடலாம். இதுலேயும் ஒவ்வொரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு டைட் பண்ணிக்கலாம். நம்ம கடைகளில் கொடுத்து சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா க்ரீஸ் போடுவாங்க. நம்ம அதை விட தேங்காய் எண்ணெயே விட்டுக்கலாம் வீட்டில். அந்த எண்ணெய் விடும்போது என்ன ஆகும்னா நம்ம வேஸ்ட் இந்த பொங்கி வர்றது அதெல்லாம் வந்து கொஞ்சம் தடுக்கும். தடுக்கும்னா பொங்கி வர்றது தடுக்காது, இதுக்குள்ளே போயிட்டு அடைக்கிறத தடுக்கும். அதுக்காக தான் எண்ணெய் விடுறது. எண்ணெய் மேலே எது பட்டாலும் நிற்காது இல்லையா, அதனால். இப்போ பாருங்கள் சூப்பராக எரியுது. ரொம்ப ஸ்லோவாக கூட எரியுது பாருங்கள். இந்த ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கலராக வர்றது இப்போ தானே நம்ம சர்வீஸ் பண்ணோம், அதனால் அந்த மாதிரி வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த ஃப்ளேம் சரியாயிடும். இந்த பார்த்திங்கன்னா சூப்பராக எரியுது. நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு போக சொல்லுவாங்க, தூக்கிட்டு போகணும் தூக்கிட்டு வரணும், எவ்வளோ பெரிய வேலையாக இருக்கும், அது டென்ஷனாக இருக்கும். நம்ம அதெல்லாம் இல்லாமல் வீட்டிலேயே சூப்பராக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.